கடந்த ஆண்டு வெறும் 20 பேர் 21 பேர் தான். இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் 42 பேர் வரை அதை நாங்கள் உயர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அதற்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிற அதே வேளையில் இந்த தமிழ்நாடு அரசின் சார்பாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு சென்னை அண்ணா நகரில் இன்றைக்கு ஒரு யூபிஎஸ் தேர்வு மையம் இருக்கிறது, பயிற்சி மையம் இருக்கிறது. அதற்கு முதல்வர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டின் அனைத்து தலைநகரங்களிலும் எப்படி மாணவர்களுக்கான ஒரு மருத்துவம் படிப்பதற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறதோ, பொறியியல் படிப்பதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரிகள் முதலில் தமிழ்நாட்டில் நான் அந்த ஸ்கீமை உருவாக்கி என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் கொண்டு வந்தனோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு ஒரு இடத்தில் ஒரு யூபிஎஸ் சென்டர், ஒரு டிஎன்பிஎஸ் கோச்சிங் சென்டர் வேண்டும். என் தமிழ்நாட்டை சேர்ந்த சாதி மதங்களை கடந்து இந்த நிலத்தில் வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலைவாழ்வு இஸ்லாமிய கிறிஸ்துவ என் தமிழ்ச்சாதிகள் அரசுடைய முழு செலவோடு தங்கு விடுதிகளை அமைத்து சர்வதேச தரத்தில் அங்கு பயிற்சி மையங்களை உருவாக்கி சர்வதேச இதழ்களும் பத்திரிகைகளும் நூலகங்களும் உருவாக்கி அந்த இளைய தலைமுறை மாணவர்கள் இந்திய அளவிலேயே நடைபெறுகின்ற யூபிஎஸ் போட்டித் தேர்வுகளிலே அவர்கள் அந்த இடத்தை பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. காரணம், மிக மிக பின்தங்கிய பகுதியான என்னுடைய பண்ருட்டி பகுதியிலிருந்து தான் கடந்த தேர்வில் 2 மாணவிகள் அக்கால் தங்கை, முதல் ஆண்டு அக்கா, தங்கை இரண்டாவது ஆண்டு அக்கா என்று ஒரே குடும்பத்தில் இருவர் இன்றைக்கு ஐஏஎஸ் ஆக ஐபிஎஸ் ஆக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களிலே கூட அரசு பல மாணவர்களுடைய கருத்துக்கள், வெற்றி பெற்ற மாணவர்கள், அரசு எங்களுக்கு இது போன்ற வசதிகளை மாவட்ட அளவில் இதற்கான பயிற்சி மையங்களை உருவாக்கி, விடுதிகளை உருவாக்கி, தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து, நூலகங்களை உருவாக்கி, சர்வதேச இதழ்களை வரவைத்து எங்களை அதற்கு தயார்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை எங்களை ஆளுகின்ற அரசுகள் உருவாக்கினால் நாங்கள் இந்திய அளவிலேயே மிகச்சிறந்த இடங்களை, முதல் 3 இடங்களை பெற முடியும் என்று நிரூபித்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு கோரிக்கை தான் நான் முன்வைப்பதற்காக எழுந்தேன். அனுமதி மறுக்கப்பட்டது. ஆதலால் எனது அருமை ஊடக பத்திரிகை நண்பர்கள், இது நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றீர்கள் நீங்கள். அதற்காக உங்களை நான் தினந்தோறும் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறேன். சட்டமன்றத்தில் கிடைக்காத வாய்ப்பை மக்கள் மன்றத்தில் நான் வைக்கின்ற இந்த கருத்துக்களை எடுத்துச் சென்று முதலமைச்சர், உளவுத்துறை, செய்தித்துறை போன்றவர் ஊடாக அரசின் திட்டமாக வர வேண்டும் என்கிற நோக்கமை தவிர வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. ஆதலால் மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், திட்டம் மற்றும் செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் வரலாற்று சிறப்பு மிக்க பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்புகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 86 கோடி ரூபாயில ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ்களை வழங்கி விளையாட்டுத்துறையிலே சாதனை படைப்பதற்கும் உலகளாவிய போட்டிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுபோன்று இன்றைக்கு 62 பதக்கங்களை நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதிலே 21 பதக்கங்கள் தேசிய அளவிலே, மாநில, இந்தியா உலக அளவிலேயே தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த குறிப்புகளிலே இடம்பெறாத ஒரு செய்தி, அமைச்சர் கவனத்திற்கு செல்லாத ஒரு செய்தியாக இருந்த காரணத்தினாலே ஒரு மிக முக்கியமான கவனத்தை ஈர்ப்பதற்காக நான் முயற்சித்தேன். அது என்னன்னா, பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த நரிக்குறவர் சமுதாயத்தில் பிறந்த வீர சிவாஜி என்கிற ஒரு நரிக்குறவர் காலனி உண்டு உறைவிட பள்ளியில் படித்த ஒரு தம்பி காஷ்மீரிலே நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் இந்திய அளவிலே தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறான். ஆனால் அவன் காஷ்மீர் செல்வதற்கு வசதி இல்லை, திரும்பி வருவதற்கு வசதி இல்லை, உடை வாங்கிக் கொள்வதற்கு வசதி இல்லை. அவன் அரசு இயந்திரங்களையோ அரசு தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு நரிக்குறவர் சமூகம். அப்பா அம்மா படிக்கல, ஊசிமணி பாசிமணி விற்கிறாங்க, அதுலயும் அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். ஆக அவனுக்கு உதவி செய்யணும், அவனுக்கு சென்னையில விடுதியில தங்கி அவனை தயார்படுத்துவதற்கான உதவி செய்யணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கு முயற்சித்தேன், முடியல. அதே மாதிரி வெங்கடேஷ், சொந்த ஊர் தொழுதூர், கடலூர் மாவட்டம் இறையூர், ஒரு தாழ்த்தப்பட்ட 8ஆம் வகுப்பு மாணவன், அவன் குத்துச்சண்டையிலே வெற்றி பெற்றிருக்கிறான். அதே மாதிரி ஹரிகிருஷ்ணன், அவன் நேரு மேல்நிலைப் பள்ளியில படிக்கிறான், ஆத்தூர் சொந்த ஊர், இறையூர், பெரம்பலூர் மாவட்ட சேர்ந்தவன். அவனுக்கு அதே மாதிரி குத்துச்சண்டையில தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறான். அந்த கோரிக்கை முன்வைக்கிறதுக்காக தான் நான் எழுந்தேன். அதே மாதிரி சாய் நிவேஷ், நேரு மேல்நிலைப்பள்ளி இறையூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் படிக்கிறான், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த. ஆக முதல் தலைமுறையாக தாழ்த்தப்பட்ட SC ST, ஒடுக்கப்பட்ட OBC MBC சமூகங்களிலே பிறந்த குழந்தை செல்வங்கள் தங்கள் சுய காலில் நின்று சுயமாக அவர்கள் பயிற்சி எடுத்து அவருடைய ஆசிரியர்கள் உறவினர்கள் உந்துதலோடு இன்றைக்கு பயிற்சி எடுத்துக்கொண்டு இந்திய அளவிலே ஒரு நரிக்குறவர் சமூகம், ஒரு ST மாணவர்கள் தங்கப்பதக்கம் வெல்கிறார்கள் என்று சொன்னார். அவர்களை நம்முடைய அரசு தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான சென்னையில் தங்கி பயிற்சி எடுப்பதற்கான விடுதிகளை தந்து அவர்கள் விரும்புகிற பள்ளிகளிலே சேர்த்து உலகளாவிய குத்துச்சண்டை வீரர்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் இந்த அரசு ஈடுபட வேண்டும், அவர்களுக்கான ஊக்கத்தொகை போன்ற உதவிகளை செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே எனது அருமை பத்திரிகை ஊடகங்கள் சார்பாக நான் இந்த நேரத்திலே முன்வைக்க விரும்புகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் இந்த UPS தேர்வுல இன்றைக்கு குறைந்து வருது என்பதை கவனத்தில் செலுத்தணும். ஒன்னு, நம்ம மாணவர்களுக்கான இந்த அடிப்படை வசதிகளை நான் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மாவட்ட அளவில் ஒரு UPS பயிற்சி மையங்களை தமிழ்நாடு அரசு நம்முடைய அசோக் நகரில் இருப்பது போல் அமைக்க வேண்டும். அங்கு அதுல அப்ளிகேஷன் உள்ள வர்றதுக்கு இப்ப எப்படி ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் உருவாக்கி மெடல் வாங்கிய மாணவர்கள் அதுல வந்தாக்கா அவங்களுக்கான உதவித்தொகையெல்லாம் ஏற்பாடு செய்யப்படும் மாண்புமிகு அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அதற்கு நெஞ்சார்ந்த நன்றி. அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு TNPSC உட்பட இந்த தேர்வுகளை எதிர்கொள்கிற மாணவர்கள் யாராக இருந்தாலும் அரசு இணையதளத்திலே அவர்கள் அப்ளை செய்கின்ற போது தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அவர்களுக்கான பயிற்சி மையங்களை உருவாக்கி அவர்கள் முழுவதுமாக அந்த IAS, IPS, Group 1, Group 2, Group 4 வரையிலும் அவர்கள் அந்த இலக்கை நோக்கி வெற்றி அடைகின்ற வரையில் அவர்களுக்கு அது கிடைப்பதற்கு உறுதி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் எடுக்க வேண்டும். அதற்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் உரிய வெளியீடுகளை உரிய அறிவிப்புகளையும் அறிவிக்க வேண்டும் என்று பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் மாண்புமிகு விளையாட்டு திட்ட சிறப்பு செயலாக்கத்துறை அமைச்சருக்கும் என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.